கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் பதினாறாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை சபை உரையாளர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். உன்னை படைத்தவரை உன் இளமை பருவத்தில் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சாலமோன் ராஜா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நமக்கு ஆலோசனையாக சொன்ன வார்த்தை தான் இன்றைய இறைவாக்கு. அந்த காலத்திலேயே ஒரு எச்சரிக்கையை சாலமோன் ராஜா வழியாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால், இன்று நாம் வாழும் இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜி நாட்களிலே three G, four G, five G என்று ஒவ்வொரு நாளும் தொழில்நுட்பத்தில் முன்னேறி கொண்டிருக்கிற இந்த காலத்திலே நமது உள்ளங்கையிலே உலகம் அனைத்தையும் கண்ட்ரோல் செய்கிற, பார்த்து ஒவ்வொரு நொடியும் நாம் அடுத்தடுத்த விஷயங்களை கற்றுக்கொள்ளுகிற ஒரு ஸ்மார்ட் போன் கையில் இருக்கும் இந்த காலத்திலே நம்முடைய இளமை பருவத்தில் எப்படி இருக்க வேண்டும், எப்படியாக நாம் கடவுளை அதிகமாக நாட வேண்டும், நம் கண்முன்னே இருக்கிற பாவங்கள், உலக பிரகாரமான இச்சைகள், வேறு விதமான வழியிலே நம்மை திசை திருப்பக்கூடிய நண்பர்கள், இவை எல்லாவற்றிலும் இருந்து நாம் எப்படி நம்மையே பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று நமக்கு கடவுள் ஒரு முன்னெச்சரிக்கை கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு பள்ளி அல்லது கல்லூரியில் படிக்கும் பிள்ளைகள் நிச்சயமாக இருப்பார்கள். அப்படியான பிள்ளைகளுக்கு முதலாவதாக அவர்களுடைய பெற்றோர்கள் கண்ணும் கருத்துமாய் பிள்ளைகளை வளர்ப்பதில் கவனமாய் இருக்க வேண்டும். அதற்கு அவர்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்காக ஜெபிப்பது, ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெபம் ஏறெடுப்பது, ஒவ்வொரு ஞாயிறும் குடும்பத்தோடு சென்று திருப்பலியிலே பங்கு கொள்வது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எந்த அளவிற்கு நாம் நம் பிள்ளைகளை இயேசு கிறிஸ்துவின் இரத்த கோட்டைக்குள்ளாக நாம் அவர்களை ஒப்பு கொடுத்து, பாதுகாப்புக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோமோ, அந்த அளவிற்கு பிள்ளைகள் கடவுளுடைய ஞானத்திலே, கடவுளுடைய பேரன்பிலே, கடவுளுடைய பாதுகாப்பிலே வளர்வார்கள். இன்றும் கூட நாம் மீடியா வழியாக பல விபரீதமான சம்பவங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் நம் பிள்ளைகளை சரியான முறையில் வளர்ப்பது பெற்றோர்களுடைய கடமையாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் விவிலியம் படித்துதான் அவர்கள் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ செல்ல வேண்டும். ஒவ்வொரு இரவும் படுக்கைக்கு செல்லும் முன்பதாக கடவுளுக்கு நன்றி ஜெபம் ஏறெடுத்து விட்டுதான் படுக்க செல்ல வேண்டும் என்கிற முக்கியமான கட்டளைகளை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும், கற்றுத்தர வேண்டும். இப்படியாக பிள்ளைகள் கடவுளுடைய பாதுகாப்பிற்குள் வளர்ந்தால் போதும், அவர்கள் இளமை பிராயத்தில் கடவுளை இறுக பிடித்து கொள்வார்கள். அப்படி பிடித்து கொள்ளும் பொழுது அவர்களுடைய எல்லா காரியத்தையும் கடவுளை பொறுப்பெடுத்துக் கொள்வார். அவர்களுடைய எதிர்காலத்தை கடவுள் பார்த்து நிறைவாய் ஆசீர்வதித்து கொடுப்பார். பிள்ளைகளை பார்த்து அவர்கள் பெற்றோர்களும் நிறைவடைவார்கள். ஆமேன். இந்த வார்த்தையும் இந்த புதிய நாளிலே நம் உள்ளத்திலே பதிப்போம். நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்க வேண்டும் என்று கடவுளிடம் கேட்டு அவருடைய ஆலோசனையின்படி நடத்துவோம். கடவுள் எல்லாவற்றையும் நன்மையாக முடித்து கொடுப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசப்பா நாங்கள் கண்ணும் கருத்துமாய் வளர்க்க, கடவுளுக்குள்ளாக வளர்க்க எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்ப்பதற்கு ஒரு உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய பயத்திலே நம் பிள்ளைகளை வளர்ப்போம். மீதி எல்லாவற்றையும் கடவுள் நன்மையாக முடித்து கொடுப்பார். ஆமேன். God bless you.